ஒரு செல்ஃபோனும் ஒரு முந்நூறுரூவாக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டோன்னா உலகமே நம்ம கையில் அப்படின்றது இப்போ எல்லாருக்குமே தெரியுங்க. உலகமே நம்ம கையில் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு சிலருக்கு ஏற்றத்தையும் கொடுக்கும், ஒரு சிலருக்கு நஷ்டத்தையும் கொடுக்கும். அப்படின்ன மாதிரி ஒரு சில விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்க்கலாம், ஒரு சில விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. என்னோட ஃபீல்டில் இருக்கிற பிரச்சனைகளை அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை ஒரு வீடியோவாக போடுறேன். டைம் இருந்தால் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை பார்க்குறீங்க ஆன்லைனில் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டை என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு அந்த ப்ராடக்ட் என்னென்ன ரேஞ்சிலலாம் இருக்குன்னு பார்ப்பீங்க. எதில் கம்மியாக போட்டிருக்கான், எந்த பேஜில் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்றத. அதில் இந்த அதிகமாக இருக்கிறதும் கம்மியாக இருக்கிறதும் ஒரே பொருள் தான், ஒரே ஃபோட்டோ தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறப்போ இமேஜ் வந்து, ஆனால் ரேட்டு மட்டும் வேரியஸ் ஆகும். அது என்ன நீங்கள் யோசிப்பீங்கன்னா கண்டிப்பாக யோசிக்கவே மாட்டீங்க. எங்கே கம்மியாக இருக்குன்னு மட்டும் தான் தேடுவீங்க, அதை ஆர்டர் பண்ணுவீங்க. அது எப்படி இருந்தாலும் அதை நல்லா இருக்குன்னு சொல்லி முட்டு கொடுத்து சமாளிச்சிருங்களே தவிர, அது சரியில்லைன்னு வெளியில் சொன்னால் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினது இப்படி ஆயிடுச்சேன்னு யார் வந்து நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு சொல்ல கூட மாட்டீங்க. ஏன் உங்கள் காசு கூட நிறையா டைம் கண்டிப்பாக வேஸ்ட் ஆயிருக்குங்க. ஏன்னா அதிலலாம் நாங்கள் பார்த்துருக்கோம் எப்படிலாம் இருக்குது. நாங்களும் இந்த ஃபீல்டுக்கு வரதுக்கு முன்னாடி அதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அது எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதே இது ஒரு கடைக்குன்னு வரும்போது கடையோட அட்மாஸ்பியர் வேறு, ஆன்லைன் வேறு. ஆன்லைனில் வந்து ஒரு வீட்லேயோ இல்லை ஒரு ரூம்லேயோ கூட இருந்துட்டு கூட ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, கடைக்குன்னு ஒரு அட்மாஸ்பியர் கொடுத்தே ஆகணும். அப்படின்றப்போ நம்ம கடையில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி வாங்கணும். லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அதை நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வந்து பார்க்குறப்பமோ இல்லை சரியில்லை அப்படின்னு சொன்னாலோ எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போது நாங்கள் ஒரு ப்ராடக்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சேரீயே லான்ச் ஆகுது அப்படின்னா அது குவாலிட்டி மூணு குவாலிட்டி நாலு குவாலிட்டியில் எங்களுக்கு ஹோல்சேலே கிடைக்குது. கம்மியான ரேட்டில் நாங்களும் வாங்கி விற்கணும் வித்துட்டு போயிடலாம். ஆனால் அடுத்து நீங்கள் வரமாட்டீங்க, அந்த கடையில் எடுத்து சரியே இல்லை துணி. இதே ஆன்லைனில் சொல்ல மாட்டீங்க, ஆனால் கடைனா ஈஸியாக சொல்லிட்டு போயிருவீங்க. அதுக்காக தான் என்ன சொல்கிறோன்னா, ஓரளவு நல்லா இருக்கிற மாதிரி தான் நாங்கள் கடையில் வாங்கி வைக்க முடியும். அப்போ அதுக்கு தக்கன ப்ரைஸும் இருக்கும். அதில் எங்களோட லாபமும் கொஞ்சமாவது இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பிழைக்க முடியும். அதை தயவு செஞ்சு நீங்கள் மனசில் வச்சுட்டு எங்ககிட்ட வந்து ப்ராடக்ட்டை பை பண்ணுங்க. அதுவும் ஃபீல் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்க முடியும். நல்லா இல்லைனா கூட எங்ககிட்ட சொல்லிட்டே போயிடலாம். நாங்கள் அடுத்து வாங்கும்போது இன்னும் குவாலிட்டியாக நல்லா தான் வாங்கி வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதே நேரத்தில் ஒரு சிலர் வந்து நீங்கள் மற்ற இடங்களில் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் வாங்கி வைக்க முடியுது. அதுலேயும் ஒரு சிலர் பிடிச்சிருக்குன்னு ஆர்வமாக இது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, துணி நல்லா இருக்குது, இதை எடுத்து வைங்கன்னு சொல்கிறீங்க. தப்பு சொல்லலை, அதை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். ஆனால் நீங்கள் திருப்பி வந்து வாங்குறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சிலர் அடுத்து ஏதாவது வெரைட்டி மாறிடுச்சு அப்படின்னா எனக்கு அந்த மாடல் பிடிச்சிருக்கு, இதை வேணால் வேண்டாம், அதை எடுத்துக்கிறேன்ட்டு போயிடுறீங்க. அப்போது அந்த ஒரு ஒன் வீக் இல்லை ஃபோர் டேஸ் கேப்பில் வேறு யாரும் வந்தாலும் அந்த பொருள் நாங்கள் காமிக்க முடியல. நீங்கள் கேட்டீங்கன்னு எடுத்து வச்சிருப்போம். அப்போ அது என்ன ஆகுது, அதுவும் தேங்கி நின்றுது. அடுத்து வரதை வாங்கிட்டு போகிறப்போ இப்படியே, ஏன்னா வீக்லி மாடல் மாறிட்டே இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால் அந்த ஸ்பேஸ் சில்க்குன்னு ஒன்று வந்துச்சு. அந்த சேலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வரும்போது ப்ளைனாக ஒரு சிம்பிளாக ஒர்க் வச்சு வந்துருந்துச்சு. அதில் அடுத்து ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்துச்சு, அடுத்து ஒர்க் ப்ளவுஸ் வச்சு வந்துச்சு, இப்போ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வச்சு வருது. அந்த ஒவ்வொரு வெரைட்டிலையுமே குவாலிட்டி அத்தனை குவாலிட்டி இருக்குது. ஒரு நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா, ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தக்கன அந்த குவாலிட்டி மாறுது. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம பார்க்குறது என்னென்னா அந்த ப்ரைஸ் கம்மியை மட்டும் தான் பார்க்குறீங்க, அதோட குவாலிட்டியும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இப்போ அதே ஸ்பேஸ் சில்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மாடல் உண்மைக்குமே சூப்பர் குவாலிட்டியில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இல்லை நான் இதை வந்து மீஷோவில் ஐநூற்றம்பது ரூபாவில் பார்த்தேன், அந்த வெப்சைட்டில் எவ்வளோவில் பார்த்தேன், இந்த வெப்சைட்டில் எவ்வளோவில் பார்த்தேன்னு. நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. எங்ககிட்ட குவாலிட்டியானதாக நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கும்போது நீங்கள் வந்து சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக. அதனால எங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னங்கிறத கரெக்டாக வச்சிருக்கோம். இப்போ நான் வந்து என்னோட ஆசை, நான் தொழில் தொடங்கும் போதே வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் என்ன சொன்னேன்னா, ஒரு பொருளை வந்து நாங்கள் நானூறுரூவாக்கு வாங்குறோம் அப்படின்னா நான் நானூற்றம்பது ரூபா வச்சு தான் விற்கணும்னு எனக்கு ஆசை. அப்போது நிறையா கஸ்டமர் நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னு. ஆனால் வர்ற கஸ்டமர் என்ன பண்ணி என்னைய மாற்றுறீங்க அப்படின்னா, நானூற்றம்பது ரூபா நான் சொல்லும் போது நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுன்றீங்க. அப்போ நான் வாங்கினதே நானூறுரூவாக்கு, அதை முந்நூற்றம்பது ரூபா உங்களுக்கு கொடுத்தா என்னோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. என்னோட சூழ்நிலை இருக்குது, நான் ஒரு கடையை ரன் பண்ணிருக்கோம், ஃபேமிலி இருக்குது, எல்லாத்தையும் நானும் யோசிக்கணும். அந்த ஒரு ஐம்பது ரூபா காசுன்றது ஒரு பத்து பொருள் விற்றா எனக்கு ஐநூறுரூவா கிடைக்குமே தான் என்னோட ஆசை. ஆனால் ஒரு பொருளை எடுத்துட்டு அந்த பொருளை நூறுரூவா லெஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா எனக்கு நட்டம் தான் ஆகுது. அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து கரெக்டான ப்ரைஸில் கொடுத்து கரெக்டாக நம்மளோட கஸ்டமரை வந்து சூப்பராக கொண்டு போகணும், குவாலிட்டியான மெட்டீரியலை கம்மியான ப்ரைஸில் கொடுக்கணுன்றது தான் நம்ம கன்னியா டெக்ஸோட ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா தயவு செஞ்சு பேரம் பேசாதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லாம் வச்சிருக்கோம், அது உங்களுக்கும் தெரியும். ஏன்னா ப்ரைஸ் நீங்கள் வந்து பார்த்த உடனே உங்களுக்குள்ளே மைண்டில் தோணும், இது நம்ம வந்து வேறு கடையில் பார்த்துருக்கோம், இது இந்த ரேட்டில் இருக்குது, ஆனால் இவங்ககிட்ட இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்றத. அப்படி இல்லாத பட்சத்துக்கு கூட வச்சிருக்கீங்கன்னா கூட சொல்லுங்கள், இதெல்லாம் கூட இருக்குன்னு. அப்படியும் ஒரு சிலர் சொல்லும் போது நான் என்ன தோணும் அப்படின்னா, ஒரு பொருள் வந்த உடனே ஒரு ரேட்டில் இருக்கும், அப்போவே நாங்கள் வந்து ஆர்வத்தில் வாங்கி வச்சிருப்போம். அந்த பொருள் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாயிருது, ஹோல்சேல்லையும் கம்மியாயிருது, ரீட்டைலையும் கம்மியாயிருது. அப்போ நான் ஃபஸ்ட்டு வாங்கி வச்ச பொருளை அந்த ரேட்டோட கம்மியாக என்னால் கொடுக்க முடியாது இல்லையா? அதுவும் ஒரு பிரச்சனையாக வந்து மாட்டிக்கிடுது. ஏன்னா நீங்கள் மற்ற இடத்துலலாம் குறைஞ்சிருச்சு, நீங்கள் அந்த ரேட்லேயே வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் ரீசன் தான். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே பை பண்ணி வச்சதை வாங்கின ரேட்டை விட கம்மியாக எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க. அந்த ரேட் திரும்ப இறங்கிருது. இந்த ஃபீல்டு இப்போ நிலையில்லாமல் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி, இப்போ ஆன்லைனில் நிறையா அந்த பொட்டிக்கு அந்த மாதிரின்னு வச்சுட்டு ரொம்ப காம்படிஷனில் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒன்று பல்காக பர்ச்சேஸ் பண்ணால் அது ஒரு ரேஞ்சில் வாங்கி அவங்க வந்து ஃபஸ்ட்டு கூட வச்சு வித்துட்டு அடுத்து வேணும்னே கம்மியாக வச்சு வித்துட்டு போயிடுறாங்க, அந்த ஸ்டாக்கை கிளியர் பண்ணணும். ஆனால் நம்மளோட நிலைமை அப்படி கிடையாது. அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எதுவும் தப்பாக பேசினாலும் மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு வருஷம் நம்ம கடை ஆரம்பித்து முடிய போகுது. இது வரைக்கும் ஒரு ஒரு நூறு கஸ்டமர் கிட்ட வந்திருந்தாலும் அந்த கஸ்டமர் கிட்ட ஒரு பத்து இருபது பேர்கிட்ட தொடர்ச்சியாக நம்ம கிட்ட வர்ற மாதிரி வர்றாங்க. அதுவே எங்களுக்கு ஒரு மனநிறைவு தான். அது போக இன்னும் நான் நிறைய பேர் அந்த மாதிரி எங்களுக்கு வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அந்த தொழில் நாங்களும் மேலும் மேலும் முன்னேறணும், உங்களுக்கும் நல்ல பொருளை கம்மியான ரேட்டில் கொடுக்கணும் அப்படின்றத எங்களோட ஆசை. இந்த ஃபீல்டில் இருக்கிற நிறையா பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்துலேயும் குவாலிட்டி இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரேட்டை மட்டுமே பார்க்காதீங்க, குவாலிட்டியும் பாருங்கள். ஆன்லைனில் வாங்குங்க, வேணான்னு சொல்லலை. எது எதை பார்த்து வாங்கணுமோ அதை தான் மட்டும் வாங்குங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் தவிருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அது உங்களோட விருப்பம். ஆனால் ஆன்லைன்லேயும் நிறையா விஷயங்கள் வந்து ஸ்கேம் நடந்துட்டு தான் இருக்குது. அதையும் மனசில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. அதே மாதிரி யாரும் வரல, என்னடா சொந்தக்காரங்க வரல, பக்கத்தில் இருக்கவங்களே நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ற வருத்தம் ஃபஸ்ட்டு எங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ சுத்தமாக அது கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களோட விருப்பம் எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் நம்மகிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சிலர் வந்து புதுசு புதுசாக வர்றவங்க வந்து எதிர்பார்ப்பு என்னன்ட்டு அவங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம பிடிச்சதா எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த விஷயத்தில் எங்களுக்கு வந்து ஹாப்பி தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வச்சிருக்கோமேன்றது. பிடிக்காதவங்க இல்லை வெரைட்டி நிறையா தேடுறவங்களுக்கு வந்து நம்ம கடை செட் ஆகாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மகிட்ட அவ்வளோ கலெக்ஷன் கிடையாது. ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் ஒவ்வொரு வெரைட்டிலையும் ஒரு மூணு நாலு கலெக்ஷன் அஞ்சு கலெக்ஷனுக்குள்ள தான் நம்ம வச்சிருக்க முடியும். ஏன்னா அவ்வளோ ஸ்டாக் தம்ப் பண்ணுறதுக்கே இப்போ ஒரு எட்டு லட்ச ரூபா செலவாயிருக்கு. இதுக்கு மேலே நான் ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு நம்ம கையில் கிடையாது. அதனால அதையும் புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் பிடிக்கலைன்னா வேற எங்கேயும் போய் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. நல்ல பொருளாக இருக்கும், நம்பி வாங்க. இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. என்னுடைய உடன்புறா சகோதரிகளுக்கு வணக்கம்.